இன்னைக்கு யாரோட ரெசிபி செலக்ட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்மு ஃப்ரம் கோயம்புத்தூர். அம்மு, கங்க்ராச்சுலேஷன்ஸ். உங்க ரெசிபி எங்களுக்கு அமிச்சது மட்டும் இல்லாம chef has chosen your recipe today.
ஆமாம்,
Chef, first any reasoning behind நம்ம என்ன ரெசிபின்னு சொல்றதுக்கு முன்னாடி இன்னைக்கு அம்முவோட ரெசிபி ஏன் செலக்ட் பண்ணீங்கன்னு சொல்லுங்க.
ஆக்சுவலாக நிறைய பேர் இந்த கார குழம்பு, இந்த வெரைட்டி குழம்பு வந்து கேட்டுகிட்டே இருந்தாங்க. அதில் one of the best recipe தான் இந்த மணத்தக்காளி வத்த குழம்பு நம்ம செய்கிறோம்.
ஓகே, ம்
இந்த மணத்தக்காளி வத்தல்லே வந்து லைட்டாக ஒரு மசாலா அரைச்சி பண்ணுவோம். ரொம்ப பெஸ்ட்டு ரெசிபி. அது உங்களுக்கு சாம்பாருக்கு அடுத்தது என்னென்னா நம்ம வத்த குழம்பு அப்படின்னு வரும். அதில் வந்து மணத்தக்காளி வத்தல் போட்டு கொஞ்சம் மசாலா வறுத்து அரைச்சி போட்டு ஒரு பெஸ்ட். அதுவும் இந்த மான்சூன் டயத்தில் உங்களுக்கு சுட சுட ரைஸ் வித் இந்த குழம்பு ஒரு பக்கா காம்பினேஷன். கொஞ்சோண்டு அப்பளம் வச்சு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, அட்டகாசமாக இருக்கும்.
நைஸ்.
ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ஷெஃப் சொல்லும் போதே பாருங்க எவ்வளோ டெம்ட் ஆகுது. ஸோ if you are வாட்சிங், நீங்க சமைக்க தேவையான இன்க்ரீடியன்ஸ் பார்த்துட்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் குக்கிங் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
மணத்தக்காளி வத்தல் குழம்பு செய்ய தேவையான பொருட்கள்: மணத்தக்காளி வத்தல் மூணு டேபிள் ஸ்பூன், சின்ன வெங்காயம் இருபது, பூண்டு பத்து நம்பர், மிளகாய்த்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் மூணு டேபிள் ஸ்பூன், மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், வரமிளகாய் நாலு, பெருங்காயம் அரை டீஸ்பூன், வெல்லம் ஒரு டீஸ்பூன், கடுகு ஒரு டீஸ்பூன், புளி எலுமிச்சை அளவு, துவரம்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், வரமல்லி ஒரு டேபிள் ஸ்பூன், வெந்தயம் அரை டீஸ்பூன், கருவேப்பிலை சிறிது, உப்பு தேவைக்கேற்ப, நல்லெண்ணெய் அஞ்சு டேபிள் ஸ்பூன்.
சமைக்க தேவையான இன்க்ரீடியன்ஸ் பார்த்தாச்சு. குக்கிங் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு மசாலா, ட்ரை ரோஸ்ட் மசாலா தான் அது.
ஓகே
தென் இதில் கொஞ்சமாக நம்ம துவரம்பருப்பு. இந்த மசாலா என்னென்னா ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும், ஒரு ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அதையும் தாண்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஈல்டு கொடுக்கும்.
ஓகே
இதனால் நம்ம குழம்பு சேர்க்குறப்ப உங்களுக்கு ஒன்று பருப்பு வேக வச்ச பருப்பு சேர்ப்போம், இல்லை அரைச்ச தேங்காய் சேர்ப்போம்.
ம்
பட் இது மாதிரி நம்ம அந்த பருப்பெல்லாம் வறுத்து அரைச்சி போடுறப்ப அது ஒரு ஃப்ளேவர் இல்லாமல் ஒரு ஈல்டும் கொடுக்கும்.
ஓகே
வர மல்லி, இதில் கொஞ்சமாக வெந்தயம்.
ஓகே
ஜென்ரலாக பார்த்திங்கன்னா இந்த கார குழம்பு, வத்த குழம்பு இதில் எல்லாமே வந்து ஒரு சில பேர்த்துக்கு ஒரு நல்ல பக்குவம் இருக்கும். சாப்பிட்றப்ப பேசிக் இன்க்ரீடியன்ஸ் தான், பட் அந்த வீட்டில் அவங்க செஞ்ச ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இது மாதிரி நம்ம ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சி போடுறப்ப இந்த அந்த டேஸ்ட் வந்துடும், அந்த ரிசல்ட்டும் கிடச்சிரும்.
ம் நைஸ். இன்ஃபேக்ட் ஷெஃப், நீங்கள் இதை சொல்லும் போது எனக்கு ஒரு ஞாபகம் வருது. நான் ஒரு recently I think I watched video, ஒரு டாக்கி சீரீஸ் மாதிரி அது.
ஓகே,
நம்ம செட்டியார் ஃபேமிலிஸ் இருக்காங்க இல்லையா, பல வருஷத்துக்கு முன்னாடி ப்ராபப்ளி இந்த ஏர்லி நைன்டீன் ஹண்ட்ரட்ஸ் இங்கே வந்து செட்டில் ஆனவங்கெல்லாம் எல்லாம் ட்ரேட்ஸ்மென்.
ஆமாம் ஆமாம், ஓகே
ஆனால் அவங்க வந்தபோது நம்ம ஊரில் they were all vegetarians. ஆனால் நம்ம ஊரில் வரும்போது பார்த்தீங்கன்னா they did not have lot of options. அதாவது நிறைய க்ராப்ஸ் இல்லை அந்த பாயிண்ட் ஆஃப் டைமில். ஃபேமின் இருந்ததுனால அவங்க they change into non vegetarians.
Okay,
அவங்க அந்த நான் வெஜிடேரியன்ஸ் ஆனது மட்டும் இல்லாமல் அவங்க யூஸ் பண்ணுற ஒவ்வொரு ஸ்பைசஸும் பார்த்தீங்கன்னா ஷெஃப், தே ஆப்வியஸ்லி அந்த இடத்துல கிடைக்கிற அந்த ஃப்ரெஷ்ஷான ஸ்பைசஸ் எல்லாம் யூஸ் பண்ணாங்க.
அந்த மண்ணில் அதான் ஆக்சுவலாக இது சமூகம் சார்ந்த உணவுகள். எப்படி எப்படி நம்ம ஊர் சார்ந்த உணவுகள் சொல்கிறோம், இது வந்து சமூகம் சார்ந்த உணவுகள்.
ஆமா. ம்
அது ஒரு தனி டாபிக், அது நம்ம தனியாக நிறையா பேசிக்கிட்டே இருக்கலாம்.
யா ஆமா chef, but the reason I said this was because அவங்க வந்து ஒரு recipe that I had seen, ஒரு ஆண்டி இருக்காங்க, she's amazing, she's an absolutely wonderful cook as well.
ah Okay
அவங்களோட recipe was very similar to this.
Okay ஓ இந்த குழம்பு ஓகே ஓகே.
அதனால கைண்ட் ஆஃப் கனெக்டட். ஆமா, இந்த குழம்புக்கு.
ஏன் நான் ஆக்சுவலாக நான் பாருங்கள், ஆக்சுவலாக இதில் மணத்தக்காளி இந்த ட்ரை ம மணத்தக்காளி சேர்த்துருக்கேன்.
ம் ஓகே,
நம்ம நல்லா ரோஸ்ட் பண்ணிட்டோம். ரோஸ்ட் பண்ணிவிட்டு இதை லைட்டாக ஆற வச்சுட்டு பொடி பண்ணிக்கலாம்.
டன். இது கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறம் அரைச்சிட்டு மீட் பண்றோம். இப்போ நம்ம ரோஸ்ட் பண்ண மசாலா வந்து அரைச்சிட்டோம் கம்ப்ளீட்லி.
ஆமாம், ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
நெக்ஸ்ட் என்ன பண்ண போறோம் ஷெஃப்?
இதுக்கு நல்லெண்ணெய் நம்ம சேர்க்குறோம்.
ஓகே
அது இந்த புளி சேர்க்குறோம் அப்படிங்கிறப்ப இந்த நல்லெண்ணெய் சேர்த்தா நல்லாயிருக்கும். பட் கடலெண்ணெயும் நல்லாயிருக்கும். கடலெண்ணெயும் நல்ல ஒரு காம்பினேஷன். இதில் வந்து லைட்டாக ஒரு துவர்ப்பு, பட் அந்த புளி நிறையா சேர்க்குறோம் அப்படிங்கிறப்ப நல்லெண்ணெய் வந்து உடம்புக்கும் நல்லது, அந்த வயிற்றுக்கும் நல்லதுன்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஓகே.
தென் இது லைட்டான ஒரு கசப்பு இருக்கும்.
இதுல கொஞ்சம் கசப்பும் இருக்கும்ல ஷெஃப்? ஓகே.
அதான் நம்ம வெல்லம் சேர்க்குறோம்.
ம்
ஸோ அது ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இதில் கடுகு, அப்புறம் இந்த வரமிளகாய் தாளிப்பு,
ஓகே
ஈவன் இதில் குண்டு மிளகாய் இருந்தால் கூட நம்ம சேர்த்துக்கலாம். அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, இதிலே சின்ன வெங்காயம்,
ஓகே
அப்புறம் பூண்டு, இதெல்லாம் முழுசாக சேர்த்துக்கிறோம்.
ஓகே
இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தக்காளி சேர்க்காம ஒரு குழம்பு தான் அது.
ஓகே
நம்ம நார்மலாக வத்த குழம்பு தக்காளி சேர்ப்போம். பட் இதில் அந்த பொடி சேர்க்குறோம், இதில் அது இல்லாமல் புளி சேர்க்குறோங்கிறப்ப தக்காளி இல்லாமல் சேர்க்குறோம். இது ஒரு தனி டேஸ்ட் கொடுக்கும்.
காம்பன்சேட் ஆயிடும். ஓகே, நம்ம இந்த மசாலாவும் கடைசியாக தான் சேர்க்குறோம்ல ஷெஃப்?
ஆமாம்
ஃபர்ஸ்ட் புளிக்காய்ச்சல் ஆட் பண்ணதுக்கப்புறம் தான்.
ஆமாம் ஆமாம்.
ஓகே
இது லைட்டாக வதக்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் இதிலே வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள், அப்புறம் மிளகாத்தூள், இதில் மல்லித்தூள் கொஞ்சம் நிறையா போட்டுக்கலாம்.
ஓகே.
சேர்த்துட்டு தென் இதிலே வந்து இந்த புளி கரைச்சல்.
இப்போ நம்ம எல்லா ஸ்பைசஸ் மசாலாவும் ஆட் பண்ணதுக்கப்புறம் அதை குக் பண்ணவும் விடலை ஷெஃப், உடனே ஆட் பண்ணிட்டோம் நம்ம புளிக்காய்ச்சலும்.
ஆமாம், இது நல்லா கொதிக்கிட்டோம்.
ஓகே.
ஒரு லைட்டாக உங்களுக்கு ஒரு தொக்கு மாதிரி தான் இருக்கும்.
ம்
அதாவது இப்போ நார்மலாக குழம்புனா ஒரு ரெண்டு கரண்டி ஊற்றி சாப்பிட்றோம் அப்படின்னா அதில் ஒரு ஆறு கரண்டி ஊற்றினா போதும்.
ஆமாம். ஓகே
இதில் கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஓகே.
தென் இதுக்கு தேவையான உப்பு.
ஸோ இது நல்லா உங்களுக்கு கொதித்து வரட்டும். வந்தோடனே லாஸ்ட்டாக வந்து நம்ம இந்த பொடியை சேர்த்துட்டு தென் அதுக்கப்புறம் வந்து ஒரு தனி கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி இந்த மணத்தக்காளி வத்தலும் லைட்டாக வறுத்து போட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும்.
ம். ஓகே.
நார்மலாக அந்த நம்ம பொடி அரைக்கிறப்ப கொஞ்சமாக வத்தல் லைட்டாக சேர்த்துருவோம்.
ம்.
நிறையா சேர்த்தாலும் உங்களுக்கு கசப்பு வரும்.
ஓகே.
லைட்டாக வறுத்து சேர்க்குறப்ப அந்த ஃப்ளேவர் வந்து குழம்பு ஃபுல்லாகவே தெரியும்.
ஓகே.
அது ஒரு தனி டேஸ்ட்டு கொடுக்கும்.
இப்போ இந்த மணத்தக்காளி வந்து I'm sure lot of people might not even know. இப்போ அதோட அட்வான்டேஜஸ் இல்லை அதோட பெனிஃபிட்ஸ் என்னன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நிறைய பேர் ட்ரை பண்ணுவாங்க.
ஆக்சுவலாக பெனிஃபிட்ஸ்னு பார்த்தீங்கன்னா நிறையா சொல்லலாம். பர்டிகுலராக வந்து நம்ம ஊரெலாம் வந்து பார்த்திங்கன்னா வாய் புண்ணாக இருக்குது, வயிறு புண்ணாக இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு இதுதான் கொடுப்பாங்க.
ம். ஓகே.
ஈவன் ரைஸில் சூடாக ரைஸு சொன்ன மணத்தக்காளி இருக்குல்ல, அதை லைட்டாக வறுத்துட்டு கொஞ்சமாக சால்ட்டு கொஞ்சம் நெய் ஊற்றி அப்படியே சாப்பிட்டோம்னாலும் நல்லது.
ம். ஓகே.
கீரையும் வந்து நம்ம சூப் வச்சு சாப்பிட்லாம். உங்களுக்கு வயிற்று புண்ணுக்கு நல்லது. வாய் புண்ணு வாய் புண்ணா உடனே இமீடியட்டாக இதான் கொடுப்பாங்க. இந்த அல்சர் ப்ராப்ளம் எல்லாமே வந்து கிளியர் ஆயிரும்.
ம். ஓகே.
பாருங்க கொதிக்குது. இப்போ நம்ம வந்து இந்த அரைச்ச பொடி நம்ம சேர்த்துக்கிறோம்.
ஓகே.
பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுத்துரும்.
ஸோ இதுலேயுமே நம்ம நிறைய புளிக்காய்ச்சல் சேர்த்ததுனால ஷெஃப் ரொம்ப நாளைக்கு இதை வச்சுக்கலாம் இல்லைங்களா?
ஆக்சுவலாக அந்த மாய்ச்சர் இல்லாமல் நல்லா உங்களுக்கு ஆயில் வெளியில் வர வரைக்கும் கிண்டிக்கிட்டோம்னா நல்லா வச்சுக்கலாம்.
Okay. So for all you working women generally வந்து இந்த மாதிரி ஏதாவது வீட்டுக்கு வந்தோடனே டக்குன்னு சாப்பிடணும் அப்படின்னு தோணுது, but it has to be yummy அப்படின்னா இது முன்னாடியே சமைச்சு வச்சிருங்க. I'm sure இது அந்த பிக்கிள் ஷெஃப் சொன்ன மாதிரி அந்த ஆயில் வெளில வந்து கொஞ்சம் பிக்கிள் சென்ஸ்க்கு வந்ததுக்கப்புறம் you can use it.
இந்த தொக்கு மாதிரி.
ஆமாம்.
ஆமாம், நல்லா கொதிக்குது.
ம்.
தென் இது லாஸ்ட்டாக வந்து இந்த மணத்தக்காளி வந்து தாளி போட்டுடலாம்.
ஓகே.
இதில் கொஞ்சமாக நம்ம எண்ணெய்.
ஓகே.
ஆக்சுவலாக அதில் வந்து கசப்பு பிடிக்காத ஆளுங்க வந்து என்னென்னா அந்த பொடியில் மணத்தக்காளி சேர்க்குறத அவாய்ட் பண்ணிக்கலாம். பட் நல்லா ஹெல்த்தியானது, கண்டிப்பாக நல்ல உணவு சாப்பிட்ணுன்னா நம்ம ஆட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நல்லெண்ணெய்க்கு பதிலாக கடலை எண்ணெய் ட்ரை பண்ணுங்கள்.
ஓகே.
ஜெனரலாக வந்து இந்த அறுசுவையில் வந்து கசப்பும் வந்து ஒரு சுவை தான்.
ம்.
ஈவன் இப்போ பாவக்காவே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ லைக் பண்ணி சாப்பிடுவாங்க நிறைய பேர்.
ஆமாம், அது ரொம்ப அக்வயர்ட் டேஸ்ட் தான் ஷெஃப் பாவக்கால.
ஒரு சில பேர் அவாய்ட் பண்ணுவாங்க. பட் அவ்வளோ
நிறைய பேர் சாப்பிட்றவங்க வந்து பல வருஷமா சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. இந்த புதுசாக ட்ரை பண்ணுறது இந்த very few people try it.
பர்டிகுலராக அடுத்த ஜென்ரேஷன் வந்து ரொம்ப அவாய்ட் பண்ணுறாங்க.
ஆமாம்.
பட் நம்ம எஜுகேட் பண்ணலாம். அது நல்லா கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க.
ம்.
பாருங்கள் எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ நம்ம இதில் கொஞ்சமாக மணத்தக்காளி வத்தல் சேர்த்துக்கிறேன். இந்த கருவேப்பிலை சேர்த்துறேன்.
ஸோ நம்ம தாளிக்கிறதுக்கு வேறு எதுவுமே யூஸ் பண்ணல, அவ்வளோதான் தாளிப்பு.
அவ்வளோதான் அவ்வளோதான். அது நல்லா புரியணும்.
ஓகே.
ஸோ உங்களுக்கு
இதுவே ரொம்ப பஞ்சண்டான ஒரு ஸ்மெல் ஷெஃப்.
ஆமாம் இந்த குழம்பும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆயில் மேலே வந்துருச்சு.
நைஸ். ம்.
தென் இப்போ இந்த அவ்வளோதான்.
அவ்வளோதானா? ஆட் பண்ணிடலாமா?
ம் அவ்வளோதான், நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம மணத்தக்காளியும் சேர்த்து ஆட் பண்ணிட்டோம். ப்ரெசென்ட் பண்ணிடலாம்.
மணத்தக்காளி வத்த குழம்பு எப்படி செய்கிறங்கிற பார்த்துடலாம். கடாயில் துவரம்பருப்பு, வரமல்லி, வெந்தயம், பெருங்காயம் வறுத்துட்டு கடைசியாக மணத்தக்காளி வத்தல் சேர்த்து ஆற வச்சு அரைச்சிக்கோங்க. கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, வரமிளகாய், கருவேப்பிலை தாளித்து சின்ன வெங்காயம், பூண்டு வதக்கி மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள் வதக்கிட்டு புளித்தண்ணி கொதி வரப்போ அரைச்ச பொடி சேர்த்துட்டு தனி கடாயில் எண்ணெய் சேர்த்து வத்தல் வறுத்த குழம்போட கலந்தோன்னா சுவையான மணத்தக்காளி வத்தல் குழம்பு தயாராகிடும்.